வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுட சுட சுவையான நியூஸ் தாங்க கொண்டு வந்திருக்கேன். அது என்னடா நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கும் மறுபக்கம் வெண்பாவுக்கும் வந்த மிகப்பெரிய ஆபத்து தாங்க. அப்படி என்ன ஆபத்து வந்துச்சு, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கார்ல டிராவல் பண்ணிருக்காங்க. நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, ஐஸ்கிரீம் பார்த்துட்டு ஐ ஐஸ்கிரீம் சொல்லிட்டு வெளியே இறங்குறாங்க. நம்ம மல்லியும் ஒரு பக்கம் கூடவே போறாங்க. இந்த ஒரு தருணத்துல தாங்க திடீர்னு ஒரு லாரி அட்டை வந்துருது. வந்து அப்படியே சும்மா நம்ம விஜய் ராஜேஸ்வரி இருந்தாங்களே அந்த காரை லைட்டா கிராஸ் பண்ணிட்டு போயிருது. உடனே பார்க்கணுமே கதறி அழுறாங்க. வெண்பாவும் ஒரு பக்கம் மல்லி ஐயோ விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒன்னும் அவங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல எதுவும் ஆகல. உடனே பார்க்கணுமே இந்த கேடு கெட்டவளால் தான் இதெல்லாம் ஆச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ராஜேஸ்வரி. எதுக்குடி நீங்க இறங்கின, உன்னால் தான் அல்ல ஆகுது, புள்ள கிடைச்சுன்னா புள்ளைக்கு போய் வீட்டுல வாங்கி தர முடியாதா, ரெண்டு ரோட்ல நிறுத்துறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறான். உடனே என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம சைலண்டா இருக்காங்க நம்ம மல்லி இருந்தோன்னு. உடனே பார்க்க நம்ம விஜய் இருந்துன்னு அக்கா நடந்து நடந்துச்சு முடிஞ்சது முடிஞ்சு, அதை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிக்கணும். அதை விட்டு அதவே நம்ம யோசிச்சிருந்தா ஒன்றும் பண்ண முடியாதுக்கா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு கட்டிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து மனசுக்குள்ள அப்படியே சும்மா ஒரு பக்கம் பக்கு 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 பக்குன்னு இருக்குது. கொஞ்ச நேரத்துல ஹார்ட் அட்டாக்கா வந்துச்சுடா எப்பா, அந்த லாரி மட்டும் வந்து மோதிச்சா நம்ம நிலமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கு பக்கு பக்குன்னு இருக்கிறாங்க. ரஞ்சிதத்துக்கு சொல்லவே தேவையில்ல, வாயை திறக்கல ஒரு பக்கம் வாயடிச்சு போயிட்டு மூச்சடிச்சு போயிட்டு சைலண்டாவே நின்று இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் திக் திக் நிமிடங்கள் என்னைக்குமே நடந்திருக்காங்கன்னா பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வேற மாதிரி நடத்தி விட்டு போயிட்டாங்க நம்ம தலைவருங்க. இதெல்லாம் பார்த்து ஒரு பக்கம் சைலண்டா இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து சரி ஓகே நடந்து நடந்துச்சு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க. போயிட்டு ரூமுக்கு போறாங்க. கனடா போகணும் இப்போ, ஏன்னா மீட்டிங் மிகப்பெரிய ஒரு மீட்டிங் இருக்கு. அந்த மீட்டிங்ல போய் கலந்துக்கிட்டு இந்த ப்ராஜெக்டை நம்ம கைக்கு வந்தால் மட்டும்தான் நம்ம கம்பெனி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான ஒரு அர்த்தம், இங்கே நான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதை நம்ம மல்லி இருந்துன்னு எதுவுமே பேசாம இருக்க அன்னபூர்ணி இருந்து சரி மாப்பிள்ள கனடா தான் போறீங்க, அப்படியே மல்லியை கூட்டின்னு போயிருங்க, அப்படியே சும்மா ஹனிமூன் போன மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தேவையில்லாம பேசுறீங்க, வாயை அடக்கின்னு இருங்க, எது எது பேசணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, எங்கெங்க எது எது பேசணும் அதாவது மட்டும் பேசுங்க. இதெல்லாம் யார் உங்களை கேட்டது? இப்ப சும்மா இருக்கிறவங்களா உஸ்பத்தி உஸ்பத்தி அப்படியே சும்மா ஏத்தி விட்டுனுக்கிறீங்களா? நீங்க அவங்களுக்கு அம்மா தானே, வேற எதுவும் அம்மான்றதுனால தான் இதெல்லாம் சொல்லு இருக்கேன், எது எது சொல்லணும் எது எது சொல்லக்கூடாதுன்னு எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கிட்ட சொல்றாங்க. ராஜேஸ்வரி இருந்துன்னு அம்மா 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 எப்பா பாப்பா இந்த மாதிரி ஒருத்தர் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல சாமி, குடும்பத்துல எப்படி கும்மி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியல, அந்த மாதிரி கும்மி அடிச்சு ஒரு பக்கம் எப்படியாவது என் தம்பியை கவுத்து போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் இருக்கு. என்ன உன் பொண்ணு மட்டும் தான் காசு அடிக்க போலாம் வந்தா நீ ஒரேடியா லம்பா அப்படியே அடிச்சுன்னு போயிடலான்னு வந்தியா, யாரு நீங்க எல்லாம் குடும்பத்துல இந்த மாதிரி கும்மி அடிக்க வந்திருக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வாய்க்கு வந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால கட்டுப்பான நம்ம மல்லி இருந்துன்னு இதுக்கு மேல சும்மா வரக்கூடாதா, எல்லாமே ஒரு எல்லை இருந்தாங்க, எல்லைக்கு மேல போச்சான்னு நம்ம கிட்ட பேச்சே இல்லை, அடி ரெடி சொர்ற வெட்டி தான். அதுக்கப்புறம் சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா அவங்க இருந்து இதை பாருங்க விஜய், அவங்க பேசுறது அவங்க கடமை கேட்டாங்க, நான் வரமாட்டேன், நீங்களே கூட்டாலும் நீங்கள் தேவையில்லாமல் நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக வேணாம், நீங்கள் எதுக்கும் கோவப்பட வேணாம், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மா வெண்பா குட்டிக்கும் இப்போ லீவ் வந்துருச்சுங்க. அதனால கரெக்டாக எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு லீவ் ஆயிடுச்சு. வெண்பா இருந்தால் நானும் வரேன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வெண்பா கூட்டின்னு போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. வெண்பா பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் ஒருத்தர் வேணும், அதுக்கு ரஞ்சித்தை கூட்டலாம், ரஞ்சித்துக்கிட்ட பேசலான்னு போனால் ஒரே அடியே சொல்லிடுறாங்க நம்ம வெண்பா, ரஞ்சித் அம்மா வரதா இருந்தால் நான் வரவே மாட்டேன், எனக்கு மல்லியம்மா தான் வரணும், மல்லியம்மா இருந்தால் தான் நான் இருப்பேன், இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு. சரி விட்டு போல விஜய், இவளுக்கெல்லாம் கொடுத்து வச்சது அவ்வளோதான், இவளெல்லாம் நாம வெத்தலை பாக்க வச்சு கூப்பிட்றதுனால இந்த மாதிரி சீன் போடுறா அப்படி இப்படின்னு சொல்லி சொல்ல உடனே நம்ம விஜய் வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு சரி வெண்பா நீ வா, மல்லியம்மா கிட்ட சொல்ற, மல்லியம்மா ரெடியா சொல்லு அப்படின்னு சொல்ற. ரஞ்சிதா போக கிளம்புது ஒரு பக்கம். ஐயோ என்னடா எது எது நடக்கூடாதுன்னு நினைச்சனோ அது எல்லாமே நடக்குது, இப்போ என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேன்னு சொல்லிட்டு தெரியல. சுபா கடவுளே, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே இல்லையா, இதுக்கெல்லாம் ஒரு எண்டு கடே இல்லையா, எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் நடந்துன்னு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியலே. இந்த கடவுள் இருக்கானே கடவுள், அவன் நேரில் கிடைச்சான் அவன் அவ்வளோதான், பல்லுகளெல்லாம் ஒத்தி விட்டுருவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள இவங்களே கற்பனை கதையாக ஒரு பக்கம் கட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எவ்வளவோ நடந்து போச்சு, நடந்தது எல்லாமே நல்லதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணி போயினே இருக்குங்க. இல்லைன்னா நம்ம பாசிட்டிவ் எல்லாமே ஒரு பக்கம் டமால் டுமில்னு முடிஞ்சு போயிடும். அதுக்காக நம்ம என்னென்ன பண்ணோம், நம்மளோட எண்ணங்கள் எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம யோசிச்சு தான் ஆகணும். சரி பார்த்துக்கலாம், எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில, இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு இன்னும் எவ்வளவோ இருக்கு, எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்த்துன்னு தான் நம்ம போயினோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம வெண்பா இருக்காங்களா அவங்க இருந்துன்னு கனடா போக போறாங்க. அந்த சந்தோஷமான செய்தியை நம்ம கேட்டதுலேருந்து ஒரே பக்கம் ஆர்வமா இருக்கு, எப்படியோ ஒன்று கனடா போக போறாங்கடா, சந்தோஷமா போய் இருந்தா சரி, எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணாம இருந்தா சரி. முக்கியமா இந்த ராஜேஸ்வரி இவ தாங்க ஏதான ஒரு பிரச்சனை நொல்லைக்கினே இருப்பா, குட்டியை குழப்பி பிரச்சனை உருவாக்கினே இருப்பா. இவகிட்ட வந்து எப்படியான அந்த வெண்பா குட்டியை காப்பாற்றணும், காப்பாற்றி கனடா எப்படியான அனுப்பிச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்ம எல்லாருமே ஆவலா இருப்போம்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியுது. உங்களோட ஆர்வமும் எனக்கு புரியுது. எப்படின்னா மல்லியும் விஜய் ஒன்று சேரணும், ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்படுறீங்க, நானும் அதை தாங்க ஆசைப்படுறேன். எனக்கு மட்டும் வேற எதனா ஆசை இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க சந்தோஷமா இருந்தால் நல்லதாங்க, வாழ்க்கையில இன்னும் முன்னேறி முன்னேறி அப்படியே சும்மா ஒவ்வொரு முன்னேறி படிக்கட்டா அவங்க முன்னேறின போனோம், அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். அது மட்டும் இல்லாமல் குட்டி வெண்பா ஒன்று வேணுங்க, நம்ம குட்டி பெரிய வெண்பா மாதிரி குட்டி வெண்பா வந்தால் இன்னும் எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும், எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், ஜாலியாகவே இருக்கும். ஒரு பக்கம் புன்னகையும் அதிகமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.